السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் இறை நம்பிக்கையாளர்கள் எனக்கூடிய அந்த பட்டியலுக்குள்ள நம்ம வரோம், சரிதானே? பெண்கள் இடத்துல மைக் இருக்கா? கொடுத்துருங்க. மைக் இருக்கா? சரி, பெண்கள் பக்கத்துல இருக்கவங்க கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் கவனிங்க. இது பயான் மாதிரி இல்லாம மோர் மோர் ஆஃப் உரையாடல் மாதிரி நம்ம எடுத்துட்டு போகலாம். நம்ம எல்லாருமே இறை நம்பிக்கையாளர்கள் தானே, கரெக்டா? இறை நம்பிக்கையாளர்கள் தானே, ஆமாவா? அப்ப இறை நம்பிக்கையாளராக இரு இருக்கணும்னு நம் இப்ப நம்ம எல்லாம் இறை நம்பிக்கையாளர். எதன் அடிப்படையில நான் இறை நம்பிக்கையாளர்னு சொல்றீங்க? நான் இறை நம்பிக்கையாளர் என்று சொல்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? யாராவது சொல்லுங்க. நான் இறை நம்பிக்கை, நான் முக்மீனாக இருக்கிறேன்னு சொல்றோமே, எதனால முக்மீனாக இருக்கிறோம்? எதனால அந்த பட்டியலுக்குள்ள நம்ம வரோம்? ஏன் அந்த லேபிள் எனக்கு ஏன் அந்த லேபிள்? எப்படி எப்படி நான் இறை நம்பிக்கையாளராக மாறினேன்? யாராவது சொல்லுங்க. இதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. இந்த ரமலான் மாதத்துல ரமலானும் ஈமானும் எனக்கூடிய ஒரு செயல் திட்டத்தை நாம் எடுத்திருக்கிறோம். இந்த செயல் திட்டத்தின் மூலமாக இஸ்லாத்தினுடைய அடிப்படையை மக்களிடத்துல கொண்டு செல்ல வேண்டும் என்ற முனைப்போடு பலவிதமான எண்ணற்ற பணிகளை செய்து வருகிறோம். அதன் அடிப்படையில மக்களிடத்துல ரொம்ப பேசிக்கான ஒரு கேள்வி, நான் இறை நம்பிக்கையாளர் என்று சொல்வதற்கு நான் எதையெல்லாம் நம்ப வேண்டும்? எதை எதை நம்பினால் நான் இறை நம்பிக்கையாளராக இருப்பேன்? சொல்லுங்க. பெண்கள் இடத்துல இருந்து யாராவது சொல்லுங்க.
மைக் மைக்கை புடிச்சு சொல்லுங்க.
அல்லாஹ்வின் தூதர் காட்டிக் கொடுத்த வழிமுறை
அல்லாஹ்வின் தூதர் காட்டி தந்த வழிமுறை நம்புவது
நம்புவது.
சரியான விடைதான். ஆனா அதன் விட அதை விட அடிப்படையாக ஒண்ணு இருக்கு. அதை விட அடிப்படை இன்னும் இன்னும் கீழே வாங்க. இதை நம்பினாதான் ஃபர்ஸ்ட் என்டரே ஆக முடியும்.
அல்லாஹ்வுடைய அச்ச பயம் இருந்தால் மற்றவர்களே கண்டிப்பா.
சரி, இன்னும் இன்னும் யோசிங்க, இன்னும் அடிப்படையா போங்க, இன்னும் அடிப்படையா போங்க. நான் மறுபடியும் இந்த கேள்வி கேட்கிறேன். முஃமின் என்றால் யார்? இதான் சிம்பிளா சொன்னா இதான். ஈமான் கொண்டவர்கள் என்றால் யார்? நாமெல்லாம் ஈமான் கொண்டவர்கள், இறை நம்பிக்கையாளர்கள். எதை வச்சு நாம சொல்றோம் அதை மட்டும் சொல்லுங்க. சொல்லுங்க.
யாரையும் யாரையும் இணை வைக்காமல் அல்லாஹ்
அல்லாஹ்வுக்கு இணையாக யாரையும் வைக்காமல் இருப்பதா? சரி, ஆண்கள் இடத்துல கேட்போம். ஆண்கள் இடத்துக்கு ஒரு வாய்ப்பு. இறை நம்பிக்கையாளர் என்றால் யார் சொல்லுங்க. ம்? ம்? சொல்லுங்க. லா இலாஹா இல்லல்லாஹ், அதுதான் அடிப்படை. அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை என்று நம்புவதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படையிலே பேஸ்மெண்ட். அதான். இந்த இடம் தடுமாறி போனா இறை நம்பிக்கையாளர் எனக்கூடிய அந்த பட்டியலுக்குள்ள நாம வரமாட்டோம். அப்ப முதலாக நம்புவது லா இலாஹா இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமே இல்லைன்னு நம்புவதுதான். அப்ப எந்த அளவுக்கு இந்த பேசிக்கான கொஸ்டின்ல நம்ம இடத்துல தடுமாற்றம் இருக்கு, நம்மளே நம்ம சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். முதல்ல அல்லாஹ்வை நம்புவது, இரண்டாவது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது நபி அவர்கள் இறைவனுடைய யார்? தூதரும் அடியானும் இறுதி தூதரும் ஆவார். அவருக்கு அடுத்த தூதர் உண்டா? அவருக்கு அடுத்த தூதர் இருக்கிறாங்களா? யாருமே கிடையாது. அப்ப ரசூலுல்லாஹ் தான் இறுதியான தூதர், அல்லாஹ்வுடைய அடியான். அல்லாஹ்வை தான் முதல்ல நான் நம்பணும். அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹை நம்பணும். ரசூலுல்லாஹ்க்கு அப்புறம் எந்த விதமான நம்ம நபிமார்களும் வரமாட்டாங்க நம்பணும். அவர்தான் இறை தூதரை நம்பணும். நம்முடைய உம்மத்துக்கு வழிகாட்டியாக இருப்பது யார்? யார்? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, அல்லாஹ்வை நம்பணும், ரசூலுல்லாஹை நம்பணும், இது அடிப்படை. இப்ப முதல் சாப்டருக்கு மட்டும் வரும், அல்லாஹ்வை நம்புதல். அல்லாஹ்வை எப்படி நம்ப வேண்டும்? பெண்கள் இடத்துல சொல்லுங்க.
இறைவன் ஒருவன் தான் என்று நம்புவது சரியான விடை. அடுத்தது வேற எப்படி அல்லாஹ்வை நம்புவீங்க? யோசிங்க. ரொம்ப அடிப்படை அடிப்படையான ஒரு கேள்விதான் அது. அல்லாஹ்வை நம்புவது என்றால் எப்படியெல்லாம் அல்லாஹ்வை நம்பணும்? அல்லாஹ்னு ஒருத்தர் இருக்கிறான், ஒரே இறைவன் நம்புறேன் ஒண்ணு. இரண்டாவது
தொழுகையாளர்.
என்ன சொல்றீங்க?
தொழுகையாளர்.
தொழுகையாளரா?
தொழுகையாளர்.
தொழுகையால் அல்லாஹ்வை நம்புதலா? சரி, வேற யாராவது ட்ரை பண்ணுங்க. இருங்க, ஆண்கள் வருவோம். சரி, அவ்வளவுதானா பெண்கள் இடத்துல?
இஸ்லாமை அல்லாஹ் இருக்கிறான்றது நம்பணும்.
வலைக்கும் சலாம்.
ஏன்னா ரசூலுல்லாஹ் வந்து நமக்கு அல்லாஹ் தான் நமக்கு படைச்சது, அல்லாஹ் இருக்கிறான்றது வானத்துல சொல்றாங்க, சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் இருக்கிறான், நம்ம படைச்சது அல்லாஹ் தான், இந்த வானத்தையும் பூமியும் ஆட்சி உரிமை தான். அவன் இருக்கிறன்றது நமக்கு நம்பணும். நம்பிக்கை தான் இஸ்லாத்துடைய ஒரு அடிப்படை பேசிக்கே நம்பிக்கை தான்.
கரெக்ட். அந்த நம்பிக்கை தான் எப்படி இருக்கணும்னு கேட்கிறீங்க. இப்ப அல்லாஹ்வை நம்புவது நீங்க ஒரு பாயிண்ட் சொன்னீங்க. ஃபர்ஸ்ட் சொன்னாங்க அல்லாஹ்வை தவிர அல்லாஹ் ஒருவன் தான் நம்பணும்னு ஒண்ணு ஒருத்தவங்க சொன்னாங்க. இப்ப நீங்க சொன்னீங்க வானத்தையும் பூமியையும் படைச்சவன் அவன் தான் அப்படின்றது. இப்ப அவங்க இடத்துல வருவோம். நீங்க சொல்லுங்க, அல்லாஹ்வை நம்புவது அப்படின்ற பட்டியல எதையெல்லாம் நம்பலாம்? அவனுக்கு இணையாக யாரும் இல்லை ஒண்ணு. அடுத்தது அனைத்தையும் பராமரிப்பவன். கரெக்ட். யாராலும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை. அடுத்தது துணை இல்லை, இணை இல்லை, தனித்தவன், தீர்ப்பு நாளின் அதிபதி, தேவைகளற்றவன். இப்படி எல்லாம் அல்லாஹ்வை நம்பணும். அப்ப அல்லாஹ்வை நம்புதல் என்பது ஒரேடியாக அல்லாஹ் ஒருவர் இருக்கிறான், அல்லாஹ் தான் இறைவன் அப்படின்றது மட்டும் அல்லாமல் அல்லாஹ்வுக்கு இணை இல்லை, துணை இல்லை, அவன் பிறப்படவும் இல்லை, பிறக்கவும் இல்லை, அகிலங்களை அந்த சராசரங்களை படைத்து பரிமாறிக்கக்கூடியவன் அவன் ஒருவன் தான், அஹத், அவன் ஒருவன் தான் என்றதை நாம் என்ன பண்ணணும்? அடிப்படையாக நம்பணும். அப்படி இந்த நம்பிக்கை இருந்தால்தான் என்ன இறை நம்பிக்கையாளர்கள் பட்டியல்ல அல்லாஹ்வை நம்புதல் எனக்கூடிய வரக்கூடிய பட்டியலுக்குள்ள நம்ம வருவோம். சரி, இப்ப அல்லாஹ்வை நம்புதல் எனக்கூடியது ஒரு பெரிய சாப்டர். இப்ப அல்லாஹ்வை நம்புதல் அப்படின்றது இப்ப நல்லா நம்பிட்டேன், அல்லாஹ் இருக்கிறான், இணை இல்லை, துணை இல்லை, எல்லாத்தையும் நம்பிட்டேன். அதையும் தாண்டி ஒரு நம்பிக்கை உண்டு. என்ன என்று சொன்னால், நாளை மறுமையில் அல்லாஹ்வை நான் என்ன பண்ண போறேன்? சந்திக்க உள்ளேன் என்று நம்புவது. நாளை மறுமையில அல்லாஹ்வை நான் சந்திக்க உள்ளேன். ஏன் அல்லாஹ்வை சந்திக்கணும்?
ஆண்கள் ஒருத்தர் சொல்லுங்க, ஏன் மறுமை நாளில் நாம் அல்லாஹ்வை சந்திக்கணும்? எதற்காக? ம் அந்த நம்பிக்கை எல்லாம் இருந்துருச்சு. நாளைக்கு மறுமை நாள்ல அல்லாஹ்வை சந்திப்போன்ற நம்பிக்கை நம்ம இடத்துல இருக்கா? செயலுக்கு கூலி. அடுத்தது, அல்லாஹ்வை நாளை சந்திக்க இல்லை என்றால் என்ன நடக்கும்? யார் சொன்னது? கரெக்ட் தான். அல்லாஹ்வை நாளைக்கு சந்திக்கலைன்னா நேரடியாக நரகம் தான். ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறி காட்டுகிறான், ஒரு ஒன்பது கூட்டம் இருக்கு. அது ரசூல தனித்தனியான ஹதீஸ்ல அறிவிப்பாங்க, மூன்று மூன்று கூட்டமாக அறிவிப்பாங்க. இந்த மக்களை எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையில் சந்திக்கவும் மாட்டான், ஏறெடுத்து பார்க்கவும் மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான் அப்படின்னு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்பது கூட்டத்தாரை பற்றி தனித்தனியான ஹதீஸ்ல சொல்றாங்க, மூணு மூன்று கூட்டம். அப்ப அல்லாஹ்வை நாளை சந்திப்போம் என்பதை நாம நம்பணும். ஏன் அல்லாஹ்வை சந்திக்கணும் என்று சொன்னால் அதற்கு ஒரு ஹதீஸை வச்சு நாம வந்து அதை வந்து நம்ம அனலைஸ் பண்ணலாம், புரிய நம்மளால புரிஞ்சுக்கலாம். என்னன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஒரு மனிதனுடைய எந்த ஒரு நல்ல செயல்களும் அவனை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்காதுன்னு சொல்றாங்க. எந்த ஒரு நல்ல செயல்களும், நாம எந்த ஒரு நல்ல செயல் செஞ்சாலும் நாளை சொர்க்கத்துக்கு போக முடியாது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய சஹாபாக்கள் எல்லாம் கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ் இது உங்களுக்கும் இது உண்டா, உங்களுக்கும் அந்த மாதிரி தானா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாமா எனக்கும் அப்படிதான். ஏன் என்று சொன்னால் நான் வச்சிருக்கிற நல்ல காரியங்கள் மட்டும் பத்தாது, அதையும் தாண்டி அல்லாஹ்வினுடைய கருணை என்னை அரவணைக்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய கருணை இல்லை என்று சொன்னால் நானும் நரகத்துக்கு தான் போவேன். அப்போ நம்ம என்னதான் நல்ல காரியங்கள் செய்திருந்தாலும் சரி, நாளை அல்லாஹ்வினுடைய கருணையை நாம பெற வேண்டும். அப்ப அல்லாஹ்வுடைய கருணை எப்போது கிடைக்கும்? பேசிக்கா அட்லீஸ்ட் அல்லாஹ் என்ன பண்ணணும் நம்மள, அட்லீஸ்ட் அல்லாஹ் நம்ம சந்திக்கணும். அல்லாஹ்வே சொல்றாங்க ஒரு சில கூட்டத்தை, யார் இந்த நான் கூறிய இந்த இறை வசனங்களை அற்ப விலைக்கு விற்கிறாரோ அவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான். இப்படி பல கூட்டம் இருக்கு. அது பெரிய சாப்டர், உள்ள போனா அந்த ஒன்பது கூட்டத்தை பத்தி சொல்ல வேண்டியது இருக்கும். அப்போ நாம எல்லாம் ஒரு விஷயத்தை நம்புறோம், அல்லாஹ்வை நம்புறோம், நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்வை சந்திக்க உள்ளோம் என்று நம்ப வேண்டும். அந்த சந்திப்பு ஏன் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய கருணை பாதையாக நம்ம இடத்துல கிடைக்கும். என்னதான் நம் நம்ம வந்து நல்ல செயல்கள் நம்ம இடத்துல இருந்தாலும் கூட அல்லாஹ்வினுடைய கருணை நம்ம இடத்தில் இல்லை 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 என்று சொன்னால், ரசூலுல்லாஹ்வுக்கே அந்த கருணை இல்லைன்னா ரசூலுல்லாஹ்வும் சொர்க்கம் போக முடியாதுன்னா நான் வந்து ஏமாத்துறோம் அப்படின்றத யோசிச்சு பார்க்கணும். அப்ப அல்லாஹ்வை சந்திக்க இருக்கக்கூடிய நாம் எந்த ஒரு சூழலிலும் அல்லாஹ் இருக்கக்கூடிய மனிதர்களாக நாம் என்ன பண்ணக்கூடாது, இருந்துவிடக் கூடாது. அதற்கு இஸ்லாத்தினுடைய அடிப்படையை நாம முதல்ல நல்ல ஆழமாக தெரிஞ்சுக்கணும். அடிப்படை பேஸ்மெண்ட் வீக்கா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு பெரிய பில்டிங் கட்டினாலும் கடைசியில என்ன ஆகும்? உடஞ்சு கீழே விழுந்துரும். அதனால அடிப்படையை பேஸ் ஆக்கணும், அடிப்படையை நல்ல ஸ்ட்ராங் ஆக்கணும். அல்லாஹ்வை நம்புதல் என்றால் என்ன, எதெல்லாம் நான் நம்பணும் அப்படின்றது நமக்கு தெரியணும். அல்லாஹ்வின் தூதரை நம்புதல் என்றால் என்ன, இது ரெண்டு மட்டுமா? அதையும் தாண்டி மலக்குமார்களை நம்புதல், வேதங்களை நம்புதல், மறுமை நாளை நம்புதல், விதியை நம்புதல் என்று ஆறு கட்டளைகள் உண்டு. அப்ப ஒவ்வொரு விஷயத்தையும் நான் எப்படி நம்ப வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படையான ஒன்று. அப்ப இதை நாம இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்துல வரக்கூடிய நபர்கள் பயான் சொல்லக்கூடியவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நீங்களே கேட்கணும். கேட்டு அவர்களிடத்துல அடிப்படையில நம்ம முதல்ல ஸ்ட்ராங் ஆக்கிட்டா இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் எல்லாம் பார்க்கக்கூடிய மக்களாக இருப்போம், அந்த கருணையை பெற்ற அடியாளாக இருப்போம் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாக்குறுதவாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதிகமான கேள்வி கேட்டாச்சு.